இந்த ஐ ஸ்ட்ரைன்னு சொல்கிறாங்கல்ல சார், நிறைய வாட்டி சில நேரங்களில் திடீர்னு பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு ஒரு பிளாக்கான ஒரு இது இமேஜ் வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பிளர்ரான ஒரு ஃபீல் கிடைக்கும். அது ஏன் வருது அந்த டைம்ல?
அதாவது சில பேருக்கு வந்து கண்ணுக்குள்ளே பவர் இருக்கும், சரிங்களா? கண்ணுக்குள்ளே பவர் இருக்கும்போது கண்ணாடி போட மாட்டாங்க. ஸோ கண்ணாடி போடாததுனால என்ன ஆகும்னா, நம்மளோட கண்ணு வந்து உள்ளுக்குள்ளேயே சில மெக்கானிசம் மூலிமா பிடிச்சி இழுத்து வச்சு அது வந்து பார்க்க வச்சிரும் உங்களை. பட் ஒரு சில டைமில் அதால் முடியலன்ற பட்சத்தில் விட்டுரும், அப்போ பிளர் ஆகும்.
ஸ்ட்ரைன் ஆகும் அப்படியே.
ஸ்ட்ரெயின் ஆகிறதுனால, because you are focusing, ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களோட ஐயை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறீங்க. அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது ரிலாக்ஸ் ஆகும்போது, அது நார்மல் ஆகும்போது உங்களுக்கு பிளரினஸ் வரும். இதை தவிர ட்ரைனஸ்னால கூட இந்த மாதிரி பிளரினஸ் வரலாம். கண்ணை சிமிட்டாமல் இருக்கிறதுனால கண்ணு ட்ரை ஆகி சம்டைம்ஸ் பிளரினஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் காரணங்கள் இருக்குது.
Dry ஆகுது என்ன காரணம்? ஆக்சுவலி யூஸ்வலாக ட்ரை ஆகுது, இப்போ தூங்காமல் இருக்கிறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. யூஸ்வலாக ட்ரை ஆகுறதுக்கு என்ன ரீசன்?
ட்ரை வந்து ஒரு மூணு லேயர் நமக்கு கண்ணுக்கு. ஃபஸ்ட்டு என்னன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ட்ரைனா இப்போ இதான் உங்களோட கண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது முன்னாடி இருக்க இந்த கண் இது இருக்குங்களே, வாட்ச் கிளாஸ், இதுதான் வந்து உங்களோட கார்னியா மாதிரி, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு இது ஏதாவது ஒரு மெட்டல் வச்சு தேய்ச்சிங்கன்னா ஸ்க்ராட்ச் விழும். அதே மாதிரி கண்ணுலையும் ஸ்க்ராட்ச் விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காக கடவுளாக கொடுத்த ப்ரொடெக்ஷன் தான் ஒரு டியர் ஃபிலிம். டியர் ஃபிலிம்ன்றது மூணு லேயர் ஃபிலிம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு அதில் அட்டாச் பண்ணுறதுக்காக மியூசின் லேயர், அதுக்கப்புறம் தண்ணி லேயர், அப்புறம் எண்ணெய் லேயர். இந்த மூணு லேயரும் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இப்போ இந்த மூணு லேயரும் இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி, அதாவது எண்ணெய் லேயர் எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா ஒரு அணை கட்டுற மாதிரி தண்ணியை உள்ளே தேங்க வைக்கிறதுக்கு. ஸோ அந்த குஷன் இருந்தால் தான் உங்களுக்கு கண்ணு சிமிட்டும் போதெல்லாம் ஸ்க்ராட்ச் ஆகாது கார்னியாவில். ஸோ இதை வந்து ஒரு ஒரு லேயருக்குமே இம்பார்ட்டன்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ்வலாக பிளிங்க் பண்ணிங்கன்னா தான் அந்த ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணுறது, அந்த ஒரு ஆயில் லேயரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிளிங்க் பண்ணால் தான் நடக்கும். ஸோ அதை பிளிங்க் பண்ணாததுனால உங்களுக்கு சம்டைம்ஸ் ட்ரைனஸ் வரலாம்.